சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது பேருந்துகளில் ஏறி பயணிகளிடம் அவர் குறைகளை கேட்டறிந்தார். தீபாவளியையொட்டி தொடர் விடுமுறை வருவதால் சென்னையில் இருந்து லட்சக்கணக்கானோர் சொந்த ஊர்களுக்கு படையெடுக்க தொடங்கியுள்ளனர். இதனால் குரோம்பேட்டை ஜிஎஸ்டி சாலையில் இரு மார்க்கத்திலும் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதேபோல பல்லாவரம் தாம்பரத்திலும் கடும் நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு போக்குவரத்து மாற்றம் செய்து தாம்பரம் மாநகர காவல்துறை அறிவித்துள்ளது. சென்னை மற்றும் ஆவடியில் இருந்து வரும் கனரக வாகனங்கள் பூவிருந்தவல்லியில் இருந்து திருப்பிவிடப்படும். பூவிருந்தவல்லியில் இருந்து ஸ்ரீபெரும்புதூர், திருநீர்மலை, திருக்கோவிலூர் வழியாக ஜிஎஸ்டி சாலையை அடையலாம். மதுரவாயலில் இருந்து வரும் வாகனங்கள் ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சி, திருநீர்மலை, திருக்கோவிலூர் வழியாக ஜிஎஸ்டி சாலையை செல்லலாம் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.